புலியூர் saroja இன்றைக்கு வேண்டுமானால் தமிழ் சினிமாவில் ஆண் நடன இயக்குநர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ரஜினிகாந்த், கமலஹாசன் என பல முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் ஒரு பெண் நடன இயக்குநராக பல்வேறு சாதனைகளை புரிந்தவர்தான் புலியூர் saroja. தென்னிந்திய சினிமாக்களில் பல மொழிகளில் ஜொலித்த ஏராளமான நட்சத்திரங்களின் வளர்ச்சியில் இவரின் பங்கு முக்கியமானது. சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட புலியூர் saroja தனது பனிரெண்டு வயதிலேயே சர்க்கஸ் கலையை கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோராம் ஆண்டே மதன காமராஜ திரைப்படக்குழு நடனம் மூலம் திரைப்படத்திலும் அறிமுகமானார். நடன கலைஞராக பணியாற்றி வந்தவர் ஒரு நடன இயக்குநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வெளியான பல திரைப்படங்களின் பாடல்களுக்கு கொரியோகிராஃபராக பணியாற்றினார். நடனத்துறையில் வெற்றி வலம் வந்த sarojaவின் மொத்த வாழ்க்கையும் தலைகீழாக புரட்டி போட்டது அவரது ஒரே மகனின் இழப்பு. ஆசை ஆசையாய் வளர்த்த மகன் விபத்தில் இறந்து போக அதன் பின்னால் ஒரு நடைபணமாகவே மாறிப்போனார் புலியூர் saroja. இவருடைய கணவர் ஜி சீனிவாசனும் தமிழ் திரைப்பட உலகில் ஒரு நடிகராக இருந்தவர். தற்போது அவரும் தனது தொண்ணூத்தி ஆறு வயதில் இறந்து போக எண்பத்தி ஐந்து வயதில் தனிமையில் வாழ்ந்து வருகிறார் புலியூர் saroja.